ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம். இந்த ஆண்டு முதல் artificial intelligence and machine learning குறித்த பாடப்பிரிவை நடத்த உள்ளோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம். ஏ ஐ கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், மெத்தனால், ரெக்டிஃபைடு ஸ்பிரிட் இதில் எழுபது பேர் இறந்துருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இதுவரைக்கும் ஐம்பது பேர் இறந்துருக்காங்க. நூற்றி பதினஞ்சு பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மருத்துவமனை, எல்லா மருத்துவமனை நூற்றி பதினஞ்சு பேர் இன்றைக்கும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஐம்பது பேர் இறந்துருக்காங்க. இந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் எழுபது பேர் இறந்துருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு எல்லா இடங்களிலும் வந்து ட்ரக்ஸு, விஷச்சாராயம் சாவு எல்லா இடத்துலையும் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஜாஃபர் சாதிக், அதுவும் தமிழகத்தில் நடந்தது. ஆக தொடர்ந்து இது நடைபெற்று கொண்டு கொண்டு நடந்துகிட்ருக்கு. எந்த நடவடிக்கையும் இல்லை. முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு நட அடக்குவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லாமல் தான் இன்றைக்கும் மனித உயிர் இழந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்தி தான் கட்டுப்படுத்தி ஆக வேண்டும்னு சொல்லி இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசி நாங்கள் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம். ஆனால் இறந்த உயிர்களை பற்றி வருத்தப்படாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக கூட்டணி கட்சி தோழர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இது குஜராத் மாநிலத்தில் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கடலூரில் இதுக்கு மாதிரி இறந்துருக்காங்க, அதனால் இப்போவும் இறந்தது சரிதாங்கிற மாதிரி அதை பூசி மொழி பேசுகிறாங்க தவிர இறந்தவங்களுக்காக வருத்தப்படவோ வேதனைப்படவோ இல்லை என்பதுதான் பெரிய வருத்தமான விஷயம்.
சார், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்து தன்னோட எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா பாஜக வெள்ளை சட்டை போட்டு வந்து நிக்கிறாங்க எதிர்ப்பு பதிவு.
சட்டை போடுறதுக்கெல்லாம் ஒரு காரணமா ஐயா?
இல்ல சார், எல்லா பக்கமும் கருப்பு சட்டையை போட்டு சட்டசபையில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா பாஜக வந்து வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்கு, என்ன காரணம்?
அது ஒவ்வொரு எனக்கு இன்னைக்கு கருப்பு சட்டை இல்லை, அதனால் போடல, இருந்தால் போட்டு வந்திருப்பேன்.